கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் கரும்புக்கடை பகுதி கழகம் சார்பில் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது வார்டுக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் செல்வபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்த நாளான நவம்பர் இருபத்தி ஏழு அன்று பிறந்த நான்கு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் பரிசு தொகுப்புகள், மேலும் இருபத்தி மூன்று குழந்தைகளுக்கு பேபி கிட் பாக்ஸ், சென்னிமலை போர்வை மற்றும் பிளாஸ்டிக் கூடை கழக மூத்த முன்னோடிகள் இரண்டு நபர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பொற்கிழி ஆகியவற்றை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொ ஆ ரவி வழங்கினார். மேலும் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொ ஆ ரவி அவரது சொந்த நிதியிலிருந்து எழுபத்தி ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட தில்லைநகர் பகுதியில் வசிக்கும் பள்ளி மாணவியின் அவசர மருத்துவ சிகிச்சை தேவைக்காக ரூபாய் பதினைந்தாயிரம் நிதி உதவி வழங்கினார். மேலும் நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட அனைத்து பயனாளிகளுக்கும் நிதி உதவி வழங்கினார். தொகுதி ஒருங்கிணைப்பாளர் எம் பி சிவகணேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் கரும்புக்கடை பகுதி கழக செயலாளர் எஸ் ஜெயிலாப்தீன் அவர்கள் தலைமையில் கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் எழுபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக அவைத்தலைவர் கே ஆர் பழனிசாமி, எழுபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் எம் ஹெச் இப்ராஹிம், துணைச் செயலாளர்கள் எல் ஐ சி அபு, உதயகுமார் மற்றும் கனிமொழி, பொருளாளர் டைலர் எம் மனோகரன், வட்ட பிரதிநிதிகள் என் சீனிவாசன், உசேன், ஆட்டோ நாசர், தில்லை அன்பு, சிறுபான்மையர் அணி மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் ஏ எம் ஹுசேன், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் தோ மு தியாகராஜன், வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் திரு ஏ கே வேலுச்சாமி, கோவை மாநகராட்சி எழுபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வசந்தாமணி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஹரீஷ், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கார்த்திக் தண்டபாணி, தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் பிள்ளை ராஜா, அம்பிகா நாகராஜ், IT wing பகுதி கழக ஒருங்கிணைப்பாளர் J Krishnan, Jeganathan, Sethupathi, Ponnulingam, Sultan, I T wing மகளிர் பகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் சங்கீதா, மைதிலி, திருமதி லாவண்யா, எண்பத்தி ஆறாவது வட்டக்கழக தோழர்கள் எஸ் குத்துபுதீன் மற்றும் இஸ்மாயில், எழுபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக தோழர்கள் ஜெயக்குமார், திரு திரு மூசா, பாஸ்கர், ஒர்க் ஷாப் திரு ஹக்கீம், கதிர்வேல், தனபால், முபாரக், நவநீத கிருஷ்ணன், கணேஷ், பௌசியா, பானுமதி மற்றும் கழக மூத்த முன்னோடிகள், பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.